ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். நல்ல நல்ல பாட்டு, ஏழு நாற்பத்தஞ்சு கூட நிறைய நல்ல பாட்டுகள் போட்டீங்களே.
ஓ, நீங்கள் ஒரு இசை ரசிகர் எங்களுக்கு தெரியும்.
பொற்கால பதினெண்டு ரசிகர்கள் லட்சக்கணக்கான மக்கள்ல நானும் ஒருத்தன்.
அதுதான். சரி சொல்லுங்க, என்ன மாதிரி ஒரு ஒரு சரி செய்தியை சொல்லுங்க, என்ன மாதிரி வந்த வேலையை ஆரம்பிங்க.
வந்த வேலையை ஆரம்பிக்க முன்பதாக நிறைய விஷயங்கள் பேச கிடக்குறேண்ணா.
என்னது?
என்ன மாதிரி மழை கொஞ்சம் விட்டு பிடிச்சிருக்கோம்.
ஓ, மழை விட்டு பிடிச்சிருக்கு. நேற்று பின்னேரம் மழையா இருக்கையில காலையில அடைமழையா இருந்தது.
ஆ, நேற்று பின்னாடி என்ன தன்சில் எல்லாம் போனீங்களா? நேற்று போனீங்களா?
ஓம் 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 ஓம். தன்சல் போய் சாப்பிட்றது அப்படின்றது ஒரு சந்தோஷம் தானே.
ஆ, அதுதான் நேற்று நாங்களும் போயிருந்தோம், நானும் போயிருந்தேன்.
ம். ஆ ஆ
நான் நேற்றும் போனோம், அதுக்கு முதல் நாளும் போனோம், நீங்களும் போயிருந்தீங்க.
ஓம் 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 ஓம்.
இன்றைக்கு என்ன மாதிரி அலுவலகங்கள் பக்கம் ஐஸ்கிரீம்கள் கொடுப்பாங்களா?
அநேகமா அநேகமா நிகழலாம், நடத்தப்படலாம், பார்ப்போம்.
கொடுப்பாங்க, வழங்குவாங்க. என்னென்ன சரி என்ன அப்புறமா உண்டா படிப்பும் பழமைக்கு திரும்பி இருக்கிறது போல. இந்த விடுமுறையெல்லாம் எடுத்து போட்டு நிறைய கொழும்புல எல்லாம் கடைகள் எல்லாம் மூடப்பட்டிருந்தது.
ம்.
எனவே இப்ப மீண்டும் அப்படி பரபரப்பாக காலை வேளையில இயங்கும் பாடசாலைகளும் ஆரம்பிக்கப்பட்டு தான். இன்றைக்கு ஆட்சிக்கு இடையூறு விளைவிக்க வேண்டாம்.
ஓம் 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 ஓம்.
இங்கே தயவு செய்து ஆட்சிக்கு இடையூறு விளைவிக்க வேண்டாம்.
ம்.
உள்ளூராட்சி சபை விவகாரம் தொடர்பில் எதிரணியிடம் ஜேவிபியினுடைய செயலாளர் இருக்கிறார் தானே டில்வின் சில்வா கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ.
அவர் இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்த பிறகு தெரிந்த ஊடகவியலாளர்கள் சந்திச்சு டில்வின் சில்வா சொன்னார், தோற்று போன கட்சிகளோடு நாங்கள் இணைய மாட்டோம், நாங்கள் தனித்து சில இடங்களில் நாங்கள் கைப்பற்றியதுகளில் நாங்கள் தனித்து தான் ஆட்சி அமைப்போம், யாரிடமும் நாங்கள் பேச மாட்டோம், சுயேட்சை குழுக்கள் விரும்பினா வந்து இணையலாம்.
ஓம் ஓம். ம் ம். இல்லை இல்லை, ஆ அதுதான் சுயேட்சை குழுக்களோடு சேர தயார்.
என்ற மாதிரி ஒரு தோற்று போன மக்கள் நிராகரித்த ஆக்களோட நாங்கள் சேர மாட்டோம் என்று ஏற்கனவே சொல்லி இருந்தவர்.
ம். சரி.
அது இந்த மத்தியில தான் இப்ப மீண்டும் ஆட்சிக்கு இடையூறு விளைவிக்க வேண்டாம் என்று எதிரணியினரிடம் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம் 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 ம்.
இந்த கோரிக்கையை அடுத்து உள்ளூராட்சி மன்ற சட்டத்தை முதலில் படித்து பார்க்க வேண்டும் என்று டெல்வினுக்கு முஜிபுர் நம்பி பதில் கொடுத்திருக்கிறார்.
ஆஹா ஆஹா.
இந்த உள்ளூராட்சி மன்றத்தில் இருக்க சட்ட திட்டங்களை நீங்க முதல்ல படிச்சு பாருங்க.
ம்.
இப்படி ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்கும். ஆனா இன்னும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சம் பேரை பேரும் பேசுறாங்களா முன்ன ஆட்சி அமைக்கிறதுக்கு ரெண்டு இதுவும் வந்து கிடாக்கு.
ஆ பெரிய டீல் ஒன்று போயிட்டு இருக்காம இப்போ.
பெரிய டீல் ஒன்று என்னன்னா, வீதியை விட்டு விலகி பஸ் பஸ் விபத்து, எட்டு சிறுவர்கள் உட்பட முப்பத்தேழு பேர் காயம், கண்டி அலதனியாவில் சம்பவம் என்கிற செய்தி வந்திருக்கிறது.
ம் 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 ம்.
அந்த உங்களுக்கு தெரிந்த ரம்பட பேருந்து மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியது. உயிரிழப்புகள் அதிகமாக பதிவு செய்யப்பட்ட அந்த விபத்தை அடுத்து இந்த விபத்து ஒன்று இடம்பெற்றிருக்குன்னா இதுல எட்டு சிறுவர்கள் உட்பட முப்பத்தேழு பேர் காயமடைந்திருக்கிறாங்க.
ம் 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 ம்
தமிழின அழிப்பு நினைவகம் கனடாவிடம் விளக்கம் கோர இலங்கை தீர்மானமாம் என்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம். சரி.
கனடாவுக்கு கடும் அதிருப்தியை இலங்கை வெளிப்படுத்த வேண்டும், தமிழின அழிப்பு நினைவு தூவி தொடர்பில் சரத் வீரசேகர வலியுறுத்தி இருக்கிறார்.
ம் ம்.
எங்கடா இவர் வேத துறக்கலன்னு பார்த்தோம் துறந்துட்டார்.
சத்தத்தை காணிலன்னு தேடுனீங்க.
பொது பாதுகாப்பு அவசரகால நடவடிக்கைகள் அமைச்சராக ஹரி ஆனந்த சங்கரி பதவியேற்றிருக்கிறாங்கன்னா பிரதமர் மாக்கானா கனடாவில் பிரதமர் மாக்காணி தலைமையில் அமைச்சரவை பொறுப்பேற்பு.
ம் ம் அங்கே அங்கே ஓ சரி,
ஆனந்த சங்கரி என்னத்துக்குன்னு சொன்னா பொது பாதுகாப்பு அவசர நடவடிக்கைகள் அமைச்சராக பதவியேற்றிருக்கிறார் அண்ணா.
முக்கிய பதவி என்ன?
ஓ முக்கிய பதவி அண்ணா.
ம்
மற்றது அனுரவுக்கோ கஜனுக்கோ ஆதரவு வழங்க மாட்டோம் இபிடிபி அறிவிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அதாவது தமிழ் மக்களின் அடையாளங்களை அழிக்க முயலும் தேசிய மக்கள் சக்திக்கோ சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாத தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கோ ஆதரவு இல்லை என்று தெரிவித்துள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் காத்திரமான எதிர்த்தரப்பாக உள்ளூராட்சி சபைகளை எதிர்கொள்ளவே கட்சி தீர்மானித்திருப்பதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அவங்க எதிர்கட்சியில இருக்க போறாங்க, யாருக்கும் ஆதரவு இல்லை என்று சொல்லி திட்டவட்டமாக இபிடிபி அறிவிச்சிருக்கு.
ஆ சரி.
கஜேந்திரகுமாரை நேரில் சந்திப்பதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முடிவு செய்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
கொள்கை அடிப்படையிலான கூட்டு குறித்து பரஸ்பர தெளிவுபடுத்தவும் தீர்மானமா என்ற செய்தியும் வந்திருக்கிறது. மற்றது பெருந்தோட்ட மக்களுக்கு சம்பள அதிகரிப்புடன் பத்து பேஜ் காணியாமண்ணா அமைச்சர் சமந்த வித்யாரத்ன உறுதியளிச்சிருக்கிறார்.
ம் ஓ
உறுதியளிச்சு கொண்டே இருக்கிறாங்க வார அரசாங்கம் எல்லாம் இந்த பெருந்தோட்ட மக்கள் விஷயத்துல.
சம்பள அதிகரிப்பு சம்பந்தமா என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்டா சம்பள அதிகரிப்பு சம்பந்தமா தொடர் பேச்சுவார்த்தைகளை நடத்திட்டு இருக்காங்களாம்.
ஓ உறுதியளிப்பு மற்றது பேச்சுவார்த்தைகள் எல்லாம் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையாக இருக்கிறது.
ஓ
உறுதியளிப்பு உறுதியளிப்பாகவே இருக்கிறது.
பேச்சு தனியாகவும் வார்த்தை தனியாகவும் போயிட்டு இருக்கு.
ஓ இருந்து இருந்து கொண்டே இருக்கிறது. மக்கள் சொல்லணும்னா துயரத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க.
சரி.
ம் மலைய மக்கள், எங்கள் மலைய மக்கள்.
ம் ம் ம்
திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா பிரதான தலைப்புச் செய்தியாக உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைக்க இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரை பேரம் பேசுகிறது அரசு.
ம்
பிரதான எதிர்கட்சி கடும் குற்றச்சாட்டு.
ம்
நூற்றுக்கும் மேற்பட்ட சபைகளில் ஆட்சியமைக்கப் போவது யார்?
ம் ஆமாம் ஆமாம்.
எதிர்வருகின்ற நாட்களில் தெரிய வரும். உம் சந்தையில் உப்புக்கு பெரும் தட்டுப்பாடாமண்ணா.
ஓ, பெரிய தட்டுப்பாடாமே.
எண்ணூறு ரூபாய் வரை விலை உயரலாம் என்கின்ற செய்தியும் வந்திருக்கு.
உப்பும் இல்லை ஒரு இடத்துலயுமே தேடி. அதான் தட்டுப்பாடுண்டா சும்மா வார்த்தையால் மட்டும் தட்டுப்பாடுன்னு சொல்லி இல்லை, தேடி அலைஞ்சாலும் கிடைக்குது இல்லை.
ஓ கடும் கஷ்டம் என்ன?
இப்போ நான் எனக்கும் நேற்று தகவல் எங்களோட வீட்டுக்கு வேண்டிட்டு வர சொல்ல எங்கேயெல்லாம் தேடி அலைந்தார்களாம், உப்பு கிடைக்கலையா?
ம் உப்பு கிடைக்கல கடைசியா.
ம்
கடல்லையே இல்லைன்ற மாதிரி கடைகள்லயே இல்லை உப்பு.
இல்லை.
வாகன விற்பனையில பெரும் வீழ்ச்சியாமண்ணா.
ஆ
ஏன்னா இந்த அரசாங்கத்துல வரி விதிப்பினால் புதிதாக நிறைய வாகனங்கள் இறக்குமதி செய்ததாம்.
ஓ
ஆனா விற்பனையில வீழ்ச்சியாம்.
ம் வீழ்ச்சியாம். இந்த உப்பு சம்பந்தமா நீங்க பேசுனீங்க தானே, உப்பையும் இந்த அரசாங்கம் இறக்குமதி செய்கிற நிலைமைக்கு உள்ளானது.
ஆ ம் ஏதோ ஆனையிறவு இதெல்லாம் கதை வந்தது.
இறக்குமதி இப்போ இல்லாம இருக்காம், தாமதமாம். அதான் என்னோ உப்பை கூட இறக்குமதி செய்ய வேண்டிய நிலைமை உள்ளானது ஏற்பட்டது. உப்பு இறக்குமதியில தாமதமாம், அதுதான் தட்டுப்பாடுக்கு பிரதானமான காரணமாம். அதே மாதிரி வாகன விற்பனையிலையும் பெரிய வீழ்ச்சி, அதுக்கு காரணம் என்னன்னா வரி அதிகரிப்பு.
ஓ எங்கடா போறீங்க, இந்த நாடு எங்க போகுதுன்ற மாதிரி தானே நான் கேட்கிறேன்.
ம் ம்
சுயேட்சை குழுக்கள் அரசையே ஆதரிக்கும் பேச்சுக்கள் சாதகம். பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க. ஆ சுயேட்சை குழுக்கள்லாம் அரசாங்கத்துக்கு ஆதரவிப்பாங்களாம்.
ஆஹா
ம்
ஆஹா எப்படி தானே இப்ப தங்களுக்கு இடையூறாக இருக்கிறவங்களுக்கு தாங்களும் நெருக்கடி கொடுப்பார்களாம் அரசாங்கம் சொல்கிறது.
ஓ சொல்லியிருக்காரு என்ன
டில்வின் சில்வா சொல்லியிருக்கார், ஓ எங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தினால் நாங்களும் நெருக்கடி கொடுப்போமா?
நெருக்கடி.
ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா எச்சரிக்கை என்று கூட நாங்கள் சொல்லலாம்.
ம் கொழும்பு மாநகர சபைக்காக பணம் வழங்க அரசு முயற்சி ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ம் ம் ம்
மற்றது நாற்பது உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க முடியும் சுதந்திர கட்சியின் முன்னாள் எம்பி லசந்த அழகிய வண்ண சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ம் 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 ம்
யாழில் நான்கு சபைகளில் மாத்திரம் ஆட்சியை கைப்பற்ற முயல்வோம் கஜேந்திரகுமார் எம்பி சொல்லுகிறார் அண்ணா.
சரி.
ம் கண்டியில் பாய்ந்த பஸ் இருபத்தி ஒன்பது பேர் படுகாயம் என்கிற செய்தியோடு கொழும்பு மாநகர சபையை எதிர்கட்சிகள் கைப்பற்றும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் சாகல சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ம் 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 ம்
மற்றது இனவழிப்பு இங்கு நடக்கவில்லை என்று கூறியவர்கள் தமிழர் தேசத்தில் அரசியல் செய்யாது வெளியேறுங்கள், முன்னாள் எம்பி சிவமோகன் கடும் விசனம்.
ம் ம் ம்
மற்றது கிளிநொச்சி மாவட்டத்தில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க உள்ள கரட்சி, பச்சிலைப்பள்ளி, பூநகரி சபைகளுக்கு தவிசாளர் உப தவிசாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம் ம்
யாழில் போதைப் பொருளால் உயிரிழப்புகள் திடீர் அதிகரிப்பு, ஒரு வாரத்துக்குள் நான்கு பேர் மரணம். அதுல ஒன்று கேள்விப்பட்டனா என்ன கொடுமையண்டா, ஊசி மூலமாக போதைப் பொருளை ஏற்றியவர் மரணித்தார் என்ற செய்தி கடந்த நாட்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
ம்
ஊசி மூலமாக உச்சரித்திருக்கிறார் போதை மருந்து.
ம்
ஆமா ஆமா, உயிரிழந்துட்டார்.
ஆ, அப்புறம் என்ன செய்தாராம்? ஆ, என்ன தேவைக்கா?
ம் போதை போதை போதைப் பொருளை உட்கொள்றதை விட்டு ஊசி மூலமாக உச்சரித்து இருக்கிறார்.
ஆ, போகுது. ம் ம் ஆ, இந்த அல்ஜீரியாவை சேர்ந்த ஒரு இருபதா இருபத்தாறு வயதுடைய ஒரு சுற்றுலா பயணி ஒருவருக்கு போதை மருந்து கொடுத்து அவர்கிட்ட எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை திருடிட்டு அவரை இந்த ராவண இல்ல எல்லைக்கு அருகில் ஒரு பள்ளத்தாக்குல தள்ளிவிட்ட சம்பவமும் பதிவாயிருக்கு.
பாருங்களேன். ம் ம் இலங்கையில
ஓ, போதைப் பொருளை ஏற்றி போதைக்குள்ளாக்கி காசையும் பறித்து பொருட்களையும் பறித்து கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பெறுமதியான பொருட்களை பறித்துட்டு பள்ளத்தாக்குல தள்ளி விட்டுருக்கிறார் ஒரு நபர்.
பாத்தீங்களா? ம் பாத்தீங்களா? ம் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்த விபத்துக்கு காரணம் அளவுக்கு மீறிய பயணிகள், சாரதிக்கு ஏற்பட்ட உறக்கம்.
ம் ம் இத்தனை தான் காரணம்.
செய்தி வந்திருக்கிறது.
ம்
மற்றது நிறைய பேர் அதுல பயணிச்சிருக்கிறாங்க அளவுக்கு அதிகமாக.
ம்
என்னென்ன அந்த விடுமுறை நாட்களும் தானே நிறைய பேர் வீடுகளுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அடைகிறதானே.
ஓம் அடைகிறது அடைந்து அளவுக்கு அதிகமான பயணிகளோடு போனார், வாகனத்தை கொண்டு நடத்தினார் அல்லது செலுத்தினார்.
ம் ம் நித்திரையும் கொண்டுட்டு.
போகும்போது நித்திரையும் கொண்டுட்டார். ம்
சரி அண்ணா, இப்படித்தான் என்ன செய்யறது, செய்திகள் ஒன்றுண்டா படித்தோம். நாளைக்கு சந்திப்போம். என்ன இனி தொடர்ந்து நீங்க நல்ல நல்ல பாடல்களா போடுங்க.
சரி, நன்றி.
பாய் அண்ணா, பாய், டாடா.
ஓகே.
பேப்பர் படியம் போலாம்.